السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق الله، صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வழியிலே வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறை நேசர்கள், வலிமாக்கள், வலிமார்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக என் மீதும் உங்கள் மீதும் நம் மனைவி மக்கள், தாய் தந்தையர்கள் மீது அல்லாஹ்வுடைய கைரு பரக்கத்துகள் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய ஆஃபியத்து சலாமத்துகள் பெற்ற கூட்டங்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. யார் யாரெல்லாம் நம்மளிடத்திலே துவா செய்ய சொன்னார்களோ அவர்களுக்கும் துவா செய்கிறோம். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தருவானாக, ஆஃபியத்து சலாமத்துகளை தருவானாக. ஏதேனும் நோய் நொடிகள் நம்மளுடைய தக்தீரிலே வர இருந்தால் அந்த நோய் நொடிகளை நம்மை விட்டும் அல்லாஹ் தடுத்து விடுவானாக. ஏதேனும் நோய் நொடிகள் இந்த நொடி பொழுதிலே நம் உடலிலே இருந்தால் நமக்கும் நம் மனைவி மக்கள், தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் இந்த நொடியிலேயே ஷிஃபாவை தருவானாக. நீண்ட ஆயுளோடு, நிறைந்த சுகங்களோடு, வளமான வாழ்க்கையோடு வாழ்வாங்கு வாழ்ந்த வல்லோர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், நாதாக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்று இன்னமும் இன்னமும் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே துஆக்கள் செய்து ஆரம்பம் செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, உலகத்தில் வந்த உம்மத்துகள் எல்லா உம்மத்துகளையும் விட இந்த உம்மத் மாபெரும் பாக்கியம் பெற்றது. வரலாற்று ஆசிரியர்களும் சரி, வல்லோன் அல்லாஹும் சரி, வல்லல் நபியினுடைய இந்த உம்மத்தினுடைய சிறப்புகளை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் பேசக்கூடிய பல இடங்களில் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கின்ற சிறப்புகளை மட்டும் ஸ்ட்ரக்சர் போட்டு தனித்தனியாக பாட்டு பாட்டாக குர்ஆன் பேசும். துஆவுக்கு சொந்தக்காரர்களான உம்மத் இந்த உம்மத். இந்த உம்மத் எல்லா பாக்கியங்களுக்கும் சொந்தமான உம்மத் இந்த உம்மத். இந்த உம்மத்து சகல விதமான எல்லா விதமான உலகத்திலே இருக்கக்கூடிய சுக போகங்களை அனுபவிப்பதற்கு அல்லாஹ் தயார்படுத்திய உம்மத் இந்த உம்மத். இந்த உம்மத்தினுடைய சிறப்பு உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் கூட தொடர்ந்து நாளை மறுமையிலே வந்து நிற்கின்ற பொழுதும் கூட இந்த உம்மத்தினுடைய சிறப்பு எல்லா சமூகத்தை விடவும் சொர்க்கத்திலே முதலாவதாக செல்லும் காரணம் இந்த உம்மத்திற்கு கிடைத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு மாபெரும் தனி சிறப்பு. குர்ஆன் பேசும். குர்ஆனுடைய நடைமுறைகளை உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது எல்லா நபிமார்கள் ரசூல்மார்களை கடந்து கடைசியாக வந்த இந்த உம்மத் வாழுகின்ற பொழுதும் முன்னணி, கபரிலும் முன்னணி, நாளை மறுமையிலையும் சொர்க்கம் அளவிற்கும் இந்த உம்மத்து முன்னணியில் இருக்கிறது என்றால் ஒரே ஒரு காரணம் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத். ஏன் என்று எல்லாருமே கேட்பாங்க, மறுமையில எந்த உம்மத்துக்கு கிடைக்காத பாக்கியம் இந்த உம்மத்துக்கு கிடைச்சிச்சு. சொல்லப்படும் வந்த நபிமார்கள் ரசூல்மார்களுடைய உம்மத்தெல்லாம் அவர்களை படுத்திய பாடுகள் குர்ஆன் பேசுது. மூசா நபி உம்மத்திற்கு சொன்னார்கள், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவனை நீங்கள் வணங்கணும். கபர் என்ற வாழ்க்கை, மறுமை என்ற வாழ்க்கை, ஒட்டுமொத்த செய்திகளும் குர்ஆன் சொல்லுகிறது. மூசா, ஈசா, நூஹ், தாவூத், அய்யூப், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மொத்த பேரும் சொன்ன செய்தி ஒரே செய்தி தான். ஆனா ஒட்டுமொத்த உம்மத் யாருமே அதை கேட்கல. மூசா நபிக்கு ஆப்போசிட்டா கொஸ்டின் கேட்டாங்க, மாஹியல் கபர், கபர்னா என்ன, மாஹியல் கியாமா, கியாமத்னா என்ன? இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லப்பா, கிடைச்சது ஒரு லைஃப், வாழ்றது சுகபோகமா வாழ்ந்துட்டு மௌத்தா போகணும் என்ற ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருந்தார்கள் அந்த உம்மத்.
சொல்லப்படும். எல்லா நியமத்துகளையும் கொடுக்கப்பட்டது மூசாவுடைய உம்மத்திற்கு. காலையில கண்ணு திறந்து பார்த்தாங்கன்னா வீட்டினுடைய இந்த ஜன்னல்கள் மேல இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய உயர்ந்த ஐஸ்கிரீம் போன்ற வகைகளுடைய உணவு வீட்டுக்கு மேல இருக்கும். முழிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது என்ன ஏத்துக்கோ, நோ சான்ஸ். சாப்பிட்டு சாப்பிட்டு மொத்தமாக அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் குஃபரிலும் ஷிர்கிலும் தான். படைத்தவனை மறுத்துத்தான் வந்த நபியையும் மறுத்தது மட்டுமல்லாமல் படைத்தவனையும் மறுத்துத்தான் அவர்கள் இந்த உலகத்திலே சென்றார்களே ஒழிய, இந்த உம்மத்து மட்டும்தான் சொல்லப்படும். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ எதிர்த்து கேள்வி கேட்கல. ஆமன்னா சல்லம்னா யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு, கையில முடிஞ்சு இதை வச்சுக்கப்பா என்ற ஒரு வார்த்தை ஒரு சஹாபிக்கு மறுநாள் வரைக்கும் நிற்கிறார். ஏன் நபியே நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க, அதனால நான் போறதுக்கு மனது வரல. ஒரு உத்தரவை கடந்த ஒரு சின்ன நிகழ்வுக்கு கூட கட்டுப்பட்ட சஹாபாக்கள் சிந்திச்சு பாருங்க. லைவா வாழும் பொழுது 1400 வருடத்திற்கு முன்னால சஹாபாக்கள் என் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறாங்க, பேசுறாங்க, பழகுறாங்க, தொட்டுறாங்க. அவர்களுடைய சம்பாஷணைகள், வாழ்வியல் நடைமுறைகள், கொடுக்கல் வாங்கல்கள் அத்தனையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்திருக்கு. இங்க வாங்க, இப்படி அன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? என்னுடைய பிரியத்திற்குரியவர்கள் யார் என்று தெரியுமா? சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, நாங்க தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் என் பிரியத்திற்குரியவர்கள் கியாமத்து வரை வரக்கூடிய என் சமுதாய மக்கள் என்றார். யாரோ சொன்னா நாங்கெல்லாம் இதுல இல்லையா, நீங்கெல்லாம் உயர்ந்தவர்கள், இந்த முடிஞ்சிருச்சு. ஏன் யார சொல்லலாம் அவ்வளவு பெரிய சிறப்புகள் சொன்னார்கள்? நீங்கள் எல்லாம் என்ன பார்க்கிறீங்க, பேசுறீங்க, பழகுறீங்க, என்னை பார்க்காமல் என்னிடத்துல பேசாமல் ஒரு கூட்டம் வரும். நான் சொன்னேன்றதுக்காக அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். நான் சொன்னேன் என்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையினுடைய கோட்பாடுகளை மாற்றிக் கொள்வார்கள். இந்த உம்மத்து தான் எனக்கு பிடிச்சது. 1400 வருடம் கழிச்சு இன்னைக்கு நாம அத்தனை பேருமே அத்தனை விஷயங்களுக்கு அடங்குகிறோமோ இல்லையோ, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் என்று சொல்லிவிட்டார். உடனே அட்ட டைம்ல அட்டென்ஷன் ஆகி விடுகிறோம். ஆமன்னா சல்லம்னா ஏத்துக்கணும். ஏன் எங்கள் நபி சொல்லிவிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ்.
கண்ணால பார்க்கிறது பழகிறதை கடந்து கல்வுக்குள் குடி வைத்து கண்மணி நாயகத்தை கல்வனுடைய உயிருக்கும் மேல் நேசிப்பதுதான் இந்த உம்மத்தினுடைய மாபெரும் பாக்கியம். இதனால தான் இந்த உம்மத்து வாழும் பொழுதும் சிறப்பு பெறும், மரணித்து கபர்ல வைத்ததற்கு பின்னாலும் சிறப்பு பெறும், நாளை மஹ்ஷர்ல வந்து நின்றதற்கு பின்னாலும் சிறப்பு பெறும். காரணம், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத். ஒரு தஃசீரினுடைய ஆசிரியர் எப்படி எழுதுகிறார், கண்ணுக்கு முன்னால 950 வருடம், 1-2 வருஷம் அல்ல, 950 வருடம் கண்ணுக்கு முன்னால லைவா இஸ்லாத்தினுடைய வாழ்க்கையினுடைய கோட்பாடுகளை படம் பிடித்து காண்பித்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். 950 வருஷம் இருந்து கூட கடைசியா அவங்க என்ன தெரியுமா முடிச்சாங்க? சூரத்து நூஹுல 29வது ஜுசுல நூஹு சூராவுடைய கடைசி அத்தியாயங்கள் எப்படி வருது? ரப்பி லா ததர் அலல் அர்த், இவர்களை பூமிக்கு மேல நீ விட்டு விடாதே, இனிமேலும் நீ இவங்களை விட்டு வச்சன்னா இவர்களும் இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக் வலா யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபார், இவங்களை நீ விட்டு வச்சனா இவர்களும் வழிகெட்டு இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை இந்த சமுதாயம் மொத்தத்தையும் வழிகெடுத்து விடுவார்கள். லா ததர், ஒரு ஆளை கூட நீ விட்டு வைக்காத சொல்லிட்டு சொன்னாங்க. ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தகல பைத்தியா, யா அல்லாஹ் நான் யாரெல்லாம் மூமின்களாக கொண்டு போறேனோ அவர்களை நீ பாதுகாத்த அருள் செஞ்சிருன்னு அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க. கடைசியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத் அழிக்கப்படுது. சுமார் உலக வரலாற்றின் உலக பேரழிவு ஆரம்பமும் முடிவும் அதான். நூஹ் நபியினுடைய காலத்துல வெள்ள பிரளயம் ஏற்பட்டு கப்பல்ல தங்கினவங்க மட்டும்தான் மிச்சம். அந்த கப்பல்ல இருந்தவங்க தான் இன்னைக்கு நானும் நீங்க எல்லாருமே இந்த துனியாவில். சுப்ஹானல்லாஹ் சொன்னார் வரலாற்று ஆசிரியர். 950 வருஷம் கண்ணுக்கு முன்னால ஒரு நபி லைவா இருந்து கடைசியில அந்த உம்மத்துக்கு எதிராகத்தான் துவா செய்து விட்டு போனார்கள். கண்ணுக்கு முன்னால வாழ்ந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1000 வருஷம் அல்ல, 500 வருஷம் அல்ல, 63 ஆண்டுதான் வாழ்ந்தார்கள். வாழும் பொழுது வாழ்ந்த மக்கள் சுபிட்சம். வாழ்ந்து முடித்து இன்னைக்கு 2023 உட்கார்ந்து இருக்கக்கூடிய நம் வரைக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால், கியாமத் நாள் வரைக்கும் எல்லோருடைய கல்விகளிலும் இருக்கிறார் என்றால், ஆஹா ஆஹா, இந்த முஹம்மதுக்கு கிடைத்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நம்மளுடைய வாழ்க்கை எல்லாம் எந்த திசையில் சென்றாலும் சரி, கடைசியாக முட்டி மோதி வந்து ஸ்பீட் பிரேக் போட்டு நிற்கின்ற இடம் அல்லாஹ்வும் ரசூலும் தவிர வேறு யாரும் இல்லை. உலகத்தில் எங்க வேணாலும் சுற்றலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். தன் அறிவு, தன் சொல், தன்னுடைய செயல், தன்னுடைய திறமை, உலகத்துல நான் தான் என்று சொல்லிக்கொண்டு எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, நாம் கடைசியில வந்து தஞ்சம் போகக்கூடிய இடம் அல்லாஹ், ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் ஒண்ணு தவிர எனக்கு எதுவுமே இல்லை, அவ்வளவுதான். மனிதனுடைய கடைசி நிலை அதுதான். அப்படிப்பட்ட உம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத் மாபெரும் பாக்கியமான இந்த உம்மத். ஆனால் வரலாம், இந்த உம்மத்திற்கு சோதனைகள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம். ஏன் இந்த வாழும் தேசத்தில் இன்றைக்கும் சரி, நாம் இன்றைக்கு பேசக்கூடிய காலத்தின் கட்டாயத்தில் வந்து நிற்கிறோம். இருக்கின்ற பள்ளிவாசலை இல்லாமலாக்கி அந்த இடத்தில் வேறொன்றை கட்டிக் கொள்ளுகின்ற நிரந்தர வேலைகளும், இன்றைக்கு இன்னொரு இடத்தை எடுத்துக்கொண்டு அங்கே கியான்வாபி மஸ்ஜிதிலேயும் ஒரு கட்டடம் இருந்தது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்தியாவில் இருந்து தொடரக்கூடிய இது போன்ற சங்க பரிவாரங்களுடைய எல்லா நாசகார வேலைகளும் இந்தியாவில் மட்டும் நடக்கமல்ல, ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் எந்த நாடுகளுக்கு நீங்கள் சென்று பார்த்தாலும் சரி, எல்லா நாடுகளிலேயும் அநியாயங்களும் அலட்சாட்டியங்களும் அனாச்சாரங்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய செயல்பாடுகளும் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனா அதுக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய குர்ஆன் அன்னைக்கே சொல்லிருச்சு, வலா தஹினு வலா தஹ்ஸனு வஅன்துமுல் அஅலௌன் இன் குன்தும் முஃமினீன். உங்களுக்கு எதிராக காலத்தினுடைய அரசியல் மாறும், உங்களுக்கு எதிராக காலத்தினுடைய சூழ்நிலைகள் மாறும், உங்களுக்கு எதிராக உங்களோடு பழகிய சமுதாய மக்களும் மாறுவார்கள். ஏன் உங்களுடைய இறை இல்லத்திலேயே வந்து இது என் வீடு என்று கூட சொந்தம் கொண்டாடுவார்கள். எது வேண்டுமானாலும் நடக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், வலா தஹினு வலா தஹ்ஸனு. அந்த நேரத்துல நீங்க கவலைப்படாதீங்க, அந்த நேரத்துல கை சேதப்படாதீங்க. நான் இதை ஒரு பதிலாக சொல்லுகிறேன், பல இடங்களில் இதைத்தான் பதிலாக சொல்லுகிறோம். இன்றைக்கு இப்படி நடக்கிறது இந்திய தேசத்தில். இருந்த பள்ளிவாசலை இல்லாமலாக்கி பள்ளிவாசல் இருந்த இடத்தை கடந்து 3 கிலோமீட்டர் அந்த பக்கத்துல பள்ளி இன்றைக்கு கட்டி திறப்பு விழா செய்திருக்கிறார்களே, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நாம என்னதான் செய்வோம்? ஒண்ணுமே தேவையில்லை. நம்மளால் முடிந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாம் ஏற்படுத்திவிட்டு அதற்கப்புறம் நாம் கையில வைத்திருக்கக்கூடிய மாபெரும் ஒரு ஆயுதம், மாபெரும் ஒரு சக்தி, அதுதான் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய துஆ. அதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. கையேந்தினார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், மாபெரும் சாம்ராஜ்யம் ஃபிரௌன் தண்ணீரில் அழிக்கப்பட்டான். குர்ஆன் சொல்லுகிறது. ஒட்டுமொத்த மனிதர்கள் சொன்னார்கள், மூசா திக்கு வாய், பேசினாலே வாய் கொணருது, நீங்க என்ன செய்வீங்க? மாபெரும் மன்னாதி மன்னன், மாபெரும் சாம்ராஜ்யம், என்ன செய்வீங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில குச்சி, அசா குச்சியை வச்சுக்கிட்டு தொக்கல் வாயில அவங்க சொன்னாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லாம் என் நெஞ்சத்தை விரிவுபடுத்தி என் கொண்ட திக்கு வாயை சரி பண்ணி எந்த ஃபிரௌன் நான் தான் ரப்புன்னு சொல்றானோ அவன் முன்னால போய் நான் தைரியமா சொல்லணும், உன்னை என்னையும் படைச்ச ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொல்லணும்.
சிந்திக்கணும். திக்குவாய சரி பண்ணு, உன்னை திட்டிக்கிட்டு இருக்கிறவன நான் சரி பண்றேன். சுப்ஹானல்லாஹ். மாபெரும் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து ஒரு அசா தடியை மட்டும் வச்சிருக்கிற ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நின்றார்கள். கையில வைத்திருந்த அவர்களுடைய ஆயுதம் துவா தான். இந்த துவா மாபெரும் சாம்ராஜ்யத்தை அடிமட்டமாக சாம்பலாக ஆக்கியது. வரலாறு குர்ஆன் சொல்லுகிறது. எந்த அசா பூச்சியை பார்த்து மக்கள் எல்லாம் கையில அசா தடியை வச்சுட்டு போறாங்க, இதை வச்சு என்னப்பா செய்வார்? அல்லாஹ் அப்படியே ஸ்ட்ரக்சரையே மாத்தினான். கடைசி கட்டத்துல ஃபிரௌன் துரத்திட்டு வரும் பொழுது செங்கடலுக்கு முன்னால போய் நின்றாங்களா இல்லையா? மூசா கிட்ட இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, மூசாவே உங்க பேச்சு கேட்டுட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் மாபெரும் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து புறமுடிட்டு காட்டி வந்துட்டோம், வந்து நின்ற இடமும் முன்னால கடல், பின்னால ஆயுதம், உயிர் போச்சு, அவ்வளவுதான். சுப்ஹானல்லாஹ். ரொம்ப சொன்னாங்க, இன்னல்லாஹ் இன்ன மஇய ரப்பி சயஹ்தி. அல்லாஹ் என் கூட இருக்கிறான்ப்பா, ஏன்பா கவலைப்படுற? அந்த வார்த்தை தான் நல்லா புரியணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டினுடைய கேடிகள்ல இருந்து எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சம்பவத்தை நாம் உள்ளத்திலே கொண்டாலும் சரி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதுல ஒரு ஆறுதல் கொடுப்பான். உண்மை அதுதான். சொன்னார்கள், என் கூட அல்லாஹ் இருக்கிறான், இப்ப என்ன செய்ய முடியும்? பார்க்க பின்னால் வந்து விட்டார்கள், முன்னால் கடல், ஒண்ணு தண்ணீரை விழுந்து மோட்டா போனோம், இல்ல கத்தி குத்துப்பட்டு மோட்டா போனோம், என்ன செய்யறது? அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே ரப்பே என்னை எதிர்த்து ஒரு ஆள் வரல, ஒரு சாம்ராஜ்யம் வரல, ஒட்டுமொத்த தேசத்தில் உள்ள எல்லா சிற்றரசர்களையும் ஒன்று சேர்த்துட்டு ஒரு படை என்னை துரத்திக்கிட்டு வருது, மொத்த பேருக்கு முன்னால நான் ஒத்த ஆள் யாரெல்லாம் என்னால என்ன செய்ய முடியும்? சுப்ஹானல்லாஹ். சொன்னார்கள், ரப்பே நீ ஒன்ன தவிர எனக்கு உதவி இப்ப யாருமே கிடையாது, இதுதான் உண்மை. கடைசியில அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய இதுவே அதுதான். இந்த நிர்கதியான கடைசி நிலைகள் வரும்பொழுது நம்ம கையை தூக்கி துவா செய்யறோம் தெரியுமா? அது குடும்பமாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், என்ன நாம இருந்தாலும் சரி, கடைசி அல்லாஹ்விடத்துல கையை தூக்கும் போது இருக்கக்கூடிய அந்த கடைசி நிலை தான் இந்த கல்ப அல்லாஹ் பார்க்கிறான். படையே துரத்தும் பொழுது இந்த கூட்டமும் நடுங்கிட்டு இருக்காங்க, பின்னால இவங்களை முடிச்சு இன்னையோட ஒழிச்சிடணும்னு நினைச்சிட்டு வரக்கூடிய அந்த கூட்டமும் இருக்குது. ஒரு ஆள் மட்டும் ஈமானுடைய தடகாத்தத்தோட நின்று ரப்பே நீதான் உடனே அல்ல அந்த ஈமான தட்டி பார்த்து கடைசியா மூசா கையில என்னப்பா வச்சிருக்கிற? உமா தில்க பியமீனிக யா மூசா, உன் கையில என்னப்பா இருக்குது? قال هي عصاي, என் கையில வச்சிருக்கிறது அசா குச்சி. அத்தவக்கல் அலைஹா வ அஹுசு பிஹா அலா கனமி வ லி ஃபீஹா மஆரிபு உக்ரா. ஆடு மாடுகளை மேய்ப்பேன், அதுக்கு இலை தலையில பறிச்சு போடுவேன், இருக்கின்ற இந்த அசா குச்சி இதுதான், இதை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? அல்லாஹ் சொன்னா, இந்த அசா குச்சி தான் அன்னைக்கு சாம்ராஜ்யத்தினுடைய எல்லா மக்களுக்கு முன்னாலேயும் பல அற்புதங்கள் முஅஜிஸாக்கள் செஞ்சது. கடைசி கட்டம் அல்லாஹ் சொன்னா, இந்த அசா குச்சியை வச்சு இப்ப முன்னால இருக்கிற கடல், அந்த கடல்ல ஒரு அடி அடிங்க. நான் சுப்ஹானல்லாஹ், ஒரு அடி அடிங்க. குர்ஆன் பேசுது. 23வது ஜுசு, 25வது ஜுசு, 12வது ஜுசு, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் குர்ஆன் பிரிச்சு பேசுகிறது. சொன்னா அல்லாஹ், அதே அசா குச்சியை வச்சு நீங்க இங்க அடிங்க. மக்கள் எல்லாம் சிரித்தார்கள். இந்த அசா குச்சி பல நாளா பார்த்து பல பேர் சிரிச்சுட்டு இருக்கிற அசா குச்சி, அந்த அசா குச்சி தான் மொத்த பேரையும் காவு வாங்க செல்லுகிறது என்று யாருக்கும் தெரியல. அல்லாஹ் சொன்னான், அடித்தார்கள் ஒரு அடி அந்த செங்கடலை. ஃபன் ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அஸீம், பிரம்மாண்டமான மலையை போல அந்த தண்ணீர் பிளந்தது. மக்கள் அந்த நேரத்தில் உள்ளே சென்று வழி கொடுத்தது என்று குர்ஆன் சொல்லுது. அடித்ததுதான் தாமதம். 12 பாதைகளாக அந்த தண்ணீர் பிரிந்தது. அந்த தண்ணீர் பிரிஞ்சதுதான் தாமதம். எல்லாரும் உள்ள ஓடிட்டாங்க. அதற்கப்புறம் இவர்கள் கரை கடக்க கடக்க நெருங்கும் பொழுது பின்னால் வந்த அந்த ஃபிரௌன் அந்த நேரத்திலே தண்ணி பிளந்துருச்சு, இது யாரு பிளக்க வச்சா என்ற சிந்தனை எல்லாம் வரல. அவங்க போறாங்க, நாம உள்ள போவோம். அல்லாஹ் அக்பர். குடி போதையில இருக்கின்றவன் நான் தான் நாட்டினுடைய குடிமகன் சொல்லுவான், நான் தான் நாட்டினுடைய பிரதம மந்திரி என்றும் சொல்லுவார். இது உலகத்தில் நடப்பது. ஃபிரௌனுக்கு இருந்த ஒரு போதை, நான் தான் ரப்பு என்ற போதை. அந்த ரப்பு போதைன்னு சொன்னது அந்த தண்ணியை தண்ணியால தான் தெளிக்க வைக்கணும். அல்ல தண்ணியிலே முடிக்க வச்சா கதையை. எல்லாரும் போறாங்க, உள்ள போய்கிட்டே இருக்காங்க. கடைசியாக அவர்கள் மூமின்கள் மேலே ஏறி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ் தண்ணிக்கு உத்தரவிட்டான், கடலே மூடு. அவ்வளவுதான். அல்லாஹ் மூடு என்ற ஒரு வார்த்தை, கடல் மூட போகுது என்ற அந்த சூழ்நிலை அறிந்த அந்த ஃபிரௌன் அப்பதான் உள்ளத்துல படுது, இவ்வளவு நாள் நான் தானே ரப்பு ரப்பு அல்லான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் சொல்லாம கடல் எப்படி பிறந்துச்சு? ஆஹா, படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், நாம் மறந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு அவனுடைய கல்வுக்குள்ள கொண்டு வருகின்ற போது தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் அன்றைக்கு இருந்த மாபெரும் சாம்ராஜ்யம் சாம்பலாக்கப்பட்டது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரே ஒரு துஆவினால். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இந்த உம்மத், இந்த மூமின்கள் காலம் காலமாக காலத்தை தொடர்ந்து கியாமத்து நாள் வரைக்கும் இந்த மூமின்களுக்கு சோதனை வரும், நெருக்கடிகள் வரும். அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமயம், சகோதரத்துவம், சமூகம் எல்லாவற்றிலும் இந்த மூமின்களுக்கு நெருக்கடி வரும். வருகின்ற பொழுதெல்லாம் நாம் நம்மளால் செய்ய முடிந்த சட்ட ரீதியான செயல்பாடுகளை முன்னெடுத்தல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் படைத்த ரப்பிடத்தில் நாம் கையேந்தி துஆ செய்வது. அதை தவிர வேற ஒன்றுமே இல்லை இந்த உம்மத்துக்கு. இந்த உம்மத்தினுடைய ஆழ்ந்த ரகசியம் என்ன தெரியுமா? இந்த உம்மத்தினுடைய ஆழ்ந்த ரகசிய வெற்றி அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையிலே வைத்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ்.
ஐந்து வக்து தொழுகைகள் உலகத்திலே அது பிரகாசம், நூறு தஹஜ்ஜத் நூறுன் அலா நூறு. யார் தஹஜ்ஜத்தை தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறாரோ அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில நாலு செவருக்குள்ள அவருக்கும் ரப்புக்கும் நடைபெறக்கூடிய அந்த சம்பாஷணை அரிசனுடைய கதவை தட்டுகிறது. அல்லாஹ் அக்பர். தஹஜ்ஜுத் உலகத்திலே இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியமும் அதுதான். கண்ணுக்கு முன்னால இன்றைக்கு நடைபெறக்கூடிய பல்வேறு அநியாயங்களுக்கு நாம் மேல்முறையீடு செய்யறதுக்கு எங்க முறையீடு செய்தது கடைசியா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றது. இன்றைக்கு நிலையை நாம் கண்ணுக்கு நேரா பார்க்கிறோம். பாபர் மசூதியினுடைய தீர்ப்புல இருந்து இன்றைக்கு கியான்வாபி மஸ்ஜித் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் எல்லா சட்ட நிகழ்வுகள் நகர்வுகள் உங்களுக்கு தெரியும், நான் விளக்கணும் தேவையில்லை. இப்படி நடக்கின்ற பொழுது நாம் என்ன செய்வது? கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டே விஷயம்தான். ஒன்று, அதற்கு சட்ட ரீதியாக நாம் என்ன செய்ய முடியுமோ செய்தல், அதுவும் தேவை, காலத்தின் அவசியம். அதற்குண்டான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தேவை. அதே போன்று மறுபக்கம் அதைவிட பலம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்வது. இந்த உம்மத் இன்றைக்கு தஹஜ்ஜத் தொழுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த உம்மத் இன்றைக்கு தொழுகையினுடைய பேணுதலை கடமைப்பட்டிருக்கிறது. நாம நினைச்சுப்போம் அல்லாஹ் எந்த இடத்துல யாரை எப்படி வச்சிருக்கிறான்னு நம்மளுக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதரை நாம் பார்த்தோம். அந்த மனிதரை பார்த்தால் எல்லாரும் சொல், அதாவது எந்த மூமியிடத்துல எந்த நூலானியத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான்னு தெரியாது. அந்த மூமியை பார்த்தோம்னா எல்லாரும் தப்பா நினைப்பாங்க, இவரு ஜும்மாவுக்கு கூட பள்ளிவாசல் வருவதில்லையே என்று. கடைசி அந்த மூமின் அவர் செல்வது மக்கள் பார்க்காத பள்ளிவாசலுக்கு சென்று அல்லாஹ்வுடைய இபாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். சொன்னார், எவ்வளவு உனக்கு கிடைத்திருக்கிறப்பா, உனக்கு சொத்து செல்வம் வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி? அவர் சொன்னார், யார் அவர் தொழுகல, அல்லாஹ்வுடைய நெருக்கம் இல்லை, அல்லாஹ்விடத்துல துஆ செய்யலன்னு சொன்னோமோ அப்படிப்பட்ட அந்த மனிதர் சொன்னார், நான் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தும் கூட தொழுகிறேன். சுப்ஹானல்லாஹ். யார் எந்த நீமான்ல எந்த நிலையில இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. கண் பார்வைக்கு ஒண்ணு தெரியும், கண்ணுக்கு அப்பாற்பட்டு நல்லோர்கள் சாலிஹீன்கள் நாதாக்களுடைய வாழ்க்கை அது வேற விதம் அது. எனவே கண்ணியத்திற்குரியவர்கள், நம்மளுடைய இபாதத் எந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையிலும் கூட்டாக இது போன்ற ஜமாத்தாக தனி முறையிலும் தனிப்பட்ட முறையில அல்லாஹ்விடத்திலே நாம் எந்த அளவுக்கு துஆக்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாமும் பாதுகாக்கப்படுவோம், இந்த உம்மத்தும் பாதுகாக்கப்படும். அதற்கு காரணம், இதற்கு ஒரு தீர்வாக நாம் சொல்லுகிறோம். சொன்னது போல பாபர் மஸ்ஜிதிலிருந்து கியாபியாபி மஸ்ஜிதிலிருந்து அடுத்து தாஜ்மஹால் அது இதுன்னு அடுத்தடுத்த ஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது. அதை நம்ம பேசுறதுக்கு நேரம் இல்லை. எனவே இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்திய முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய கடமை சட்ட ரீதியான நடவடிக்கைகள். இரண்டாவது, தன்னை படைத்த ரப்பிடத்தில் மேல்முறையீடு செய்தல். எனவே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம், அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைப்போம். ஆக கடைசி நிலை துவா அதை விட ஆக சிறந்தது. துவா கூட ஒரு மனிதர் கேட்கிறார்கள் இல்லையோ, சுஜூதுல வந்து விழுந்து விடுவது. சுப்ஹானல்லாஹ். நல்லவர்கள் சொல்வார்கள், ஒருத்தருக்கு துவா செய்ய தெரியல, தொழுவ தெரியல, எதுவுமே தெரியல, சொன்னார்கள், ரப்புக்கு முன்னால வந்து கிப்லாவை நோக்கி சுஜூதுல கீழே விழுந்து விடு. இந்த நெத்தி, என் மண்டை, என் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய மூளை, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய திறன் எதுவுமே எனக்கு ரப்பே கை கொடுக்காது, உன்னுடைய இபாதத்து மட்டும்தான் என்று சொல்லி சுஜூதுல வந்து விழுந்து விட்டால் அத்தனையும் காலுக்கு கீழே வந்து விழும். முகலாய மன்னர்களுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்க்கலாம். தொப்பி வித்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டினார்கள். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் பேரரசர், நல்லா விளங்கணும். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்தியாவுடைய சாம்ராஜ்யம் காலுக்கு கீழே வந்து விழுந்தது. அரியணையில உட்கார்ந்து இருந்தாலும் அன்றைக்குள்ள தஹஜ்ஜத் தொழுகை விடல. எனவே நாமும் தஹஜ்ஜத் தொழுகை, ஐந்து வக்து தொழுகைகளை தொழுவோம், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தருவானாக, அப்படிப்பட்ட இபாதத்தை தருவானாக. கூட்டாக தனியாக ரப்பினுடைய தொடர்பை இந்த ஜஸத் என்ற இந்த உடலுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. துஆ தான் அத்தனைக்கும் தவா என்ற அடிப்படையில் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைக்கிறோம். இந்திய தேசத்தில் நடைபெறக்கூடிய அத்துணை அநியாயங்களையும் அல்லாஹ் பார்த்துக் கொள்வானாக. எப்படி மூசா, எப்படி நூஹ், எப்படி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒப்படைத்தார்களோ, அதுபோன்று இந்திய முஸ்லிம்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறோம். ரப்பே, நீயே பார்த்துக் கொள்வாயாக. இந்த சமுதாயத்திற்கு வெற்றியை தருவாயாக, மறுமலர்ச்சியை தருவாயாக, எங்களிடத்தில் இபாதத்துகளையும் உன்னுடைய தொடர்பையும் தருவாயாக. நாங்கள் செல்லும் இடம், பார்க்கும் இடம், பேசும் இடம், பழகும் இடம், அத்தனை இடத்தையும் ரப்பே நூறானியத்தாக ஆக்குவாயாக. அதற்கு எங்கள் அனைவரையும் நீ கபூல் செய்து நாளை மறு உலகத்தில் எங்களுடைய